இன்று அக்டோபர் மாதம் முதலாம் தேதி சர்வதேச சிறுவர் தினம் கொண்டாடப்படுகின்றது. எனவே இன்றைய சிறுவர் தினத்தை வந்து சிறுவர்களை வந்து கௌரவிக்கணும், சிறுவர்களை வந்து பாதுகாக்கணும், அவர்கள் சார்ந்த உரிமைகள்ல எங்களுக்கும் நிறைய பங்கு இருக்கின்றத ஒவ்வொரு வருடமும் இந்த தினம் ஏதோ ஒரு வகையில் எங்களுக்கு வந்து ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கிறது. அதனுடைய அடிப்படையில இன்றைய நாள்லையும் எங்களுடைய தமிழே வணக்கம் நிகழ்ச்சியில வந்து ஒரு ஒரு சின்ன தங்கச்சி ஒருத்தவங்க வந்திருக்கிறாங்க. அவங்க கூட நாங்க பேச போறோம். அவங்க என்ன செய்யறாங்க, ஸ்கூல்ல என்ன படிக்கிறாங்க, என்னென்ன மாதிரியான விஷயங்கள்ல வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க, ஸ்கூல்ல என்னென்ன விஷயங்கள்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை நாங்க கேட்டு தெரிந்து கொள்ள போறோம். அவங்க யாரு அப்படின்னு சொன்னா யோகேஸ்வரன் அஸ்விதா, ஸ்ரீ ஜாவர்த்தனபுர இந்து வித்தியாலயத்தினுடைய மாணவி. வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
எனக்கு நல்லா இருக்கேன்.
சரி, ஓகே. ஆரம்பத்திலே பார்க்கும்போது ஒரு டோல் மாதிரி வந்திருக்கிறீங்க. ஆஹ் உங்களை யாராச்சும் அப்படி சொல்லியிருப்பாங்களா?
இல்லையே.
இல்லையா? அப்ப நீங்க டோல் மாதிரி இல்லையா?
ம் தெரில.
தெரியல. சரி, அப்ப நான் சொல்றேன், நீங்க ஒரு பார்க்கும்போது ஒரு டோல் மாதிரி இருக்கிறீங்க. ஆ, சந்தோஷமா இருக்கா?
ம்
சரி, ஓகே. இப்ப என்ன கிரேட்ல படிக்கிறீங்க?
சிக்ஸ்.
சிக்ஸ்ல படிக்கிறீங்க. ஓகே. வீட்டுல உங்களுக்கு படிப்பு அல்லாத படிக்கிற நேரத்துல வந்து யார் கூடுதலா உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க?
அம்மா.
அம்மா. அம்மா என்ன மாதிரியான சப்போர்ட்டிவ் உங்களுக்கு?
தெரியாத விஷயங்களை சொல்லி தருவாங்க.
ஓகே
நிறைய பேப்பர்ஸ் அந்த வாக்கெல்லாம் வாங்கி தருவாங்க செய்ய.
ஓகே. அதை விட வேற என்ன சொல்லி தருவாங்க?
புதிய புதிய விஷயத்தை பற்றி சொல்லி தருவாங்க, எப்படி செய்யணும் அப்படியெல்லாம்.
ம் ம் ஓகே. உங்களுக்கு தம்பி இருக்கிறாங்களா, அக்கா இருக்கிறாங்களா, அண்ணா இருக்கிறாங்களா?
இல்லை இல்லை, தங்கச்சி ஒரு ஆள் இருக்காங்க.
நீங்க மட்டும்தான்? தங்கச்சி இருக்கிறாங்க. யாரு குழப்படி வீட்டுல?
தங்கச்சி தான்.
தங்கச்சியா? நீங்க குழப்ப குழப்படி பண்ண மாட்டீங்களா?
இல்லை.
இல்லையா? அப்ப நீங்க ஒரு படிக்கக்கூடிய ஒரு சமத்தான பிள்ளை அப்படியா?
ஆ
ஆ, சரி. ஸ்கூல்ல வந்து நீங்க என்ன மாதிரியான காம்படிஷன்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி இருக்கிறீங்க?
ஆங்கில போட்டியில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தேன், தமிழ் தின போட்டியில், சமூக விஞ்ஞான போட்டியில், கணித போட்டியில், சங்கீத போட்டியில்.
ஓகே. அப்ப ஸ்கூல்ல நடக்கிற எந்த போட்டியும் விட்டு வைக்கிறது இல்லை அப்படியா?
ஆ
ஆ, அப்ப டீச்சர் உடனும் வந்து சொல்லிடுவாங்களா, அஸ்விதா நீங்க இந்த போட்டியில வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும், இப்படி ஒரு போட்டி இருக்கு, ரெடி ஆகிக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லுவாங்களா?
ஆ சொல்லுவாங்க.
அப்ப அந்த டைம்ல எப்படி இருக்கு மைண்ட் செட் உங்களுக்கு, மனநிலை?
அதுக்கு என்னென்ன ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு இருக்கும்.
ஓகே. இப்ப வீட்டுல உங்களுக்கு இந்த காம்படிஷனுக்கு வந்து ரெடி ஆகும் போது வீட்டுல யார் உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க, சொல்லி தருவாங்க?
அம்மா அப்பெல்லாம்
ம். என்னென்ன மாதிரியான டிப்ஸ் எல்லாம் சொல்லி தருவாங்க?
எப்படி பேசணும், எப்படி வயசு இருக்கணும் அப்படிலாம் சொல்லி தருவாங்க.
ம். ஓகே. இப்ப தமிழ் தின போட்டியில பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பீங்க, சரியா?
ஆ
இப்ப அதுல ஏதோ ஏதாவது ஒரு விஷயம் வந்து பேசியிருப்பீங்க பேசியிருப்பீங்க தானே?
ஆமாம்.
அதுக்கு ஏதாச்சும் ப்ரைஸ் எல்லாம் கிடைச்சிருக்கு. எந்த விஷயத்தை பத்தி பேசுனீங்க?
பாரதியார் கண்ட லட்சிய பெண்ணை பற்றி.
பாரதியார் கண்ட லட்சியப்பன்.
ஓ
சரி, அதை பற்றி கொஞ்சம் லைட்டா கொஞ்சம் பேசுறீங்களா?
ஆ
இப்ப நாங்களும் கேட்க பார்க்கறதுக்கு ஆர்வமா இருக்கிறோம், நம்மளுடைய தொலைக்காட்சி வந்து பார்த்து கொண்டிருக்கிறவங்களும் ஆர்வமா இருப்பாங்க.
ஸோ அதை பற்றி பேசுவோமே.
இவ்வுலகில் சாபக்கேடான பெண்ணடிமைத்தனத்தை உடைத்தெரிக்க இந்த உலகத்தில் பிறந்த மிக உன்னதமான மனிதன் மகாகவி பாரதியார் ஆவார். மகாகவி பாரதியார் காலத்தில் பெண்ணடிமைத்தனம் மேலோங்கி இருந்தது. அதாவது ஆணாதிக்கம் இடம்பெற்றது. ஆணாதிக்கம் என்பது ஆண்களை போன்று கல்வியிலோ வேலையிலோ பெண்கள் ஈடுபட முடியாத ஒரு அடக்குமுறையாகும். மேலும் சிறுவயது திருமணம், சீதன கொடுக்கல் என்பவற்றுக்கு இலக்காகி வந்தனர். இத்தகைய சூழலில் பெண் விடுதலைக்காக போராடியவர் மகாகவி பாரதியார் ஆவார். மகாகவி பாரதியார் பெண்களின் கனவு, எதிர்பார்ப்பு என்பவற்றை அடிப்படையாக கொண்டு லட்சிய பெண் எனும் கவிதை படைத்தமை குறிப்பிடத்தக்கது. பெண்கள் அவர்கள் சமூகத்தில் சிறப்பு வாய்ந்தவர்கள் என்றபடியால் அவர்களை போற்றுவது எமது கடமையாகும். கல்வி கற்றல், விரும்பியவரை திருமணம் செய்தல் போன்ற பல பெண் உரிமைகளை மக்கள் மனதில் நிலைநாட்டிய பெருமை பாரதியாரையே சாரும். பாரதியார் தனது கனவு, எதிர்பார்ப்பு என்பவற்றை அடிப்படையாக கொண்டு லட்சிய பெண் எனும் கவிதையை படைத்தார். லட்சிய பெண் என்பவள் தலை நிமிர்ந்த நடை, நேர்கொண்ட பார்வை, யாருக்கும் அஞ்சாமல் செல்லும் தைரியம், செறிந்த ஞான செருக்கு என்பவை ஆகும்.
ஓகே, சூப்பர், நல்லா இருந்துச்சு. இந்த பேச்சு போட்டியில இந்த இவ்வளவு விஷயம் வந்து நீங்க பேசுனீங்க தானே, இந்த அர்த்தங்கள் உங்களுக்கு விளங்கிச்சா? என்ன விளங்கிச்சு?
லட்சிய பெண் சொல்ல சொல்றவங்க எப்படி இருக்கணும், அந்த காலத்துல என்னென்ன நிகழ்ந்துச்சு, அதையெல்லாம் தெரிஞ்சு கொள்ள இருந்துச்சு.
ஓகே ஓகே ஓகே, வேற என்ன தெரிஞ்சுக்கொண்டீங்க இந்த இந்த பேச்சு இது இந்த இந்த பேச்சு போட்டியில உங்களுக்கு யார் இந்த ஸ்கிரிப்ட் எழுதி தந்தாங்க?
அம்மா.
அம்மா. அவ சொன்னாங்களே இதுக்கு இதுக்கெல்லாம் இதுதான் அர்த்தம், இதுக்கு தான் இதுக்கெல்லாம் மீனிங் அப்படின்னு சொல்லி தந்தாங்களா?
இல்லை,
இல்லையா? நீங்க கேட்க இல்லையா?
அது பேசுற நேரம் விளங்கிச்சு.
விளங்கிச்சா? என்ன விளங்கிச்சா அதுல?
பாரதியார் சொல்ற ஒரு கவிஞர் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து பெண் விடுதலைக்காக போராடிய ஒருவர். ஆஹ் லட்சிய பெண் சொல் சொல்லி சொல்றவ எப்படி இருக்கணும், அந்த காலத்துல பெண்களுக்கு நடந்த எல்லாம் விளங்குச்சு.
அப்படியா? சரி, ஓகே. இன்னும் நிறைய அர்த்தம் எல்லாம் இதுல இருக்கு. சரியா? இப்ப இந்த நிகழ்ச்சி வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அம்மா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இல்ல என்னென்ன அர்த்தங்கள் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி.
உம்
சரி, அப்ப இதை தாண்டி நீங்க வேற என்ன போட்டிகள்ல வந்து பங்கு பெற்றி இருக்கிறீங்க?
சங்கீத போட்டிக்கு போனது.
சங்கீத போட்டி. அப்ப நல்லா பாடக்கூடியவங்களா?
ஓ அப்படிங்க
பாடுவீங்களா? சரி, என்ன மாதிரியான பாடல்கள் பாடுவீங்க?
அப்படின்னு இல்லைன்னா பாடு பாடுறது.
ஆஹ் எல்லா பாட்டும் பாடுவீங்க. ஓகே, அப்ப ஒரு சங்கீத போட்டியில நீங்க பாடின ஒரு பாட்டு ஒரு ரெண்டு மூன்று லைன் பாடுங்களேன்.
நிலவையும் வானத்து மீனையும் காற்றையும் நேர்படவை தாங்கி, நிலவையும் வானத்து மீனையும் காற்றையும் நேர்படவை தாங்கி, குலாவும் அமுத குழம்பை குடித்தோரு. அவ்வளோதான் ஞாபகம் இருக்கு.
அவ்வளவுதான், மறந்துட்டீங்களா?
மறந்துட்டது.
சரி, ஓகே. இப்ப ஆம், வீட்டுக்கு வந்து வந்ததுக்கு அப்புறமா வந்து ஸ்கூல்ல தருகிற ஹோம்ஒர்க் எல்லாம் செய்யணும்.
ஓ
எப்பயாச்சும் அது கொஞ்சம் ப்ரெஷரா இருந்திருக்கா உங்களுக்கு? கஷ்டமா இல்லையா?
இல்லை.
அப்ப நீங்க ஸ்கூல்ல வந்து நல்லா படிக்கக்கூடிய ஒரு பிள்ளையா?
ஓ
ஆ, இப்ப என்ன ம், எ- எத்த- என்ன கிரேட்ல வருவீங்க?
ஃபர்ஸ்ட்.
ஃபர்ஸ்ட்?
ஓ எஸ்.
ரியலி? உண்மையாவா?
ஓ
அப்ப உங்களுக்கு எல்லாமே ஈஸியா இருக்கும் என்ன?
ம்.
இப்ப ஸ்கூல்ல யார் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க? எந்த டீச்சர்ஸ் வந்து சப்போர்ட்டிவா இருப்பாங்க?
எல்லா டீச்சரும் அப்படின்னு இல்லை.
அப்படியா? ஒரு ஒரு டீச்சர்ட்ட பேர் சொல்லுங்களேன்.
லோஷன் டீச்சரும் சொல்லலாம்.
என்ன பேர்?
லோஷன் டீச்சர்.
லோஷினி. அவங்க என்ன சப்ஜெக்ட்?
ஹிஸ்ட்ரி.
ஹிஸ்டரி. அப்ப அவங்க ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க, எல்லா விஷயமும் உங்களுக்கு சொல்லி தருவாங்களா? ஓகே. இப்போ அதை தாண்டி வந்து இப்போ ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறம் ஆஹ், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இருப்பாங்க தானே? அப்போ அதுல உங்களோட நல்ல க்ளோஸா இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொன்னா யார்?
அப்படின்னு இல்லை, எல்லாம் க்ளோஸ் தான்.
எல்லாரும் க்ளோஸா?
ஓ
இப்போ வீட்டுல இருந்து கொண்டு போற சாப்பாடெல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிட்றதுக்கெல்லாம் யார் இருக்கிறாங்க?
எல்லாருக்கும் வந்து சாப்பிட சாப்பிடுறாங்க.
இல்லையா? இது வந்து டிப்ளோமேட்டிக்கா வந்து பதில் சொல்ற மாதிரி இருக்கு. எல்லாரும் க்ளோஸா இருக்கிறாங்க, எல்லாரோட சாப்பிட்றேன்.
இல்லை, எல்லாருக்கும் ஷேர் பண்ணி தான் சாப்பிட்றது.
எப்படி உங்களோட கிளாஸ்ல எத்தனை பேர் இருக்கிறாங்க?
பதினேழு பேர் இருக்காங்க.
பதினேழு பேர். அப்ப பதினேழு பேருக்கு ஏற்ற மாதிரி லஞ்ச் பாக்ஸ் தருவாங்களா அம்மா?
அப்படின்னு இல்லை, கொ- கொஞ்சம் பேர் தான் வருவாங்க.
ஆ ஓகே. அப்ப வந்து கொஞ்சம் பேருக்கு எல்லாருக்கிட்டையும் வந்து ஷேர் பண்ணி சாப்பிட்றது.
ஓ
சரி, அப்ப அதை தாண்டி வந்து ஸ்கூல்ல யார்கிட்டயாவது உங்களுக்கு சண்டை வந்திருக்கா?
இல்லையே.
இல்லையா? பொய் சொல்லக்கூடாது.
இல்லை, யாரும் சண்டை பிடிக்கிறது இல்லை.
சண்டை பிடிக்கிறப்ப சண்டை பிடிக்கிறவங்கள பார்த்துருக்கிறீங்களா? ஓ, ஸ்கூல்ல
ஸ்கூல்லையா? இல்லை.
இல்லையா? சண்டை பிடிக்க மாட்டாங்களா?
இல்லை.
அம்மா அவ்வளவு நல்ல ஸ்கூலா? உங்களோட கிளாஸ்ல யாரும் சண்டை பிடிக்க மாட்டாங்களா?
ம்ஹும்.
மிக்ஸ்டா உங்களோட ஸ்கூல்.
ஓ
சரி, அப்படின்னா கட்டாயம் இப்போ பாய்ஸ் எல்லாம் இருப்பாங்களே, அவங்க எல்லாம் ஏதாச்சும் சண்டை பிடிப்பாங்க, ஏதாச்சும் கதைப்பாங்க அப்படின்றது இருக்குமே கட்டாயம்.
ம்.
இப்போ அதையெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கு?
பார்க்கறது இல்லையே.
பார்க்கறது இல்லையா?
இல்லையே.
அப்ப காலையில போனோடனே படிப்பு, அதுக்கப்புறம் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் வீட்டை வர்றது.
இருக்குதோ.
டியூஷன் போவீங்களா?
ஓ
ஓகே, என்ன டைமுக்கு போவீங்க?
ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரை.
எட்டு மணி வரைக்கும், நைட் எட்டு மணி வரைக்கும். அப்போ வீட்டை வந்து படிக்க மாட்டீங்க?
ஆ. படிக்கிறது தான்.
எத்தனை என்ன என்ன டைம் வரையும் படிப்பீங்க?
பகலைக்கு இருக்கிற ஹோம்ஒர்க்கெல்லாம் செய்கிறது, அப்புறம் ஆறு மணிக்கு கிளாஸ் போகிறது, அப்புறம் நாளைக்கு தேவையான எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறது, இல்லாட்டி கொஞ்சம் ஏதாவது பேப்பருக்கு செய்கிறது.
ம் ஓகே ஓகே ஓகே. இப்போ ஸ்கூலுக்கு இப்போ நாளைக்கு போகணும் அப்படின்னு சொன்னா அஹ் முன்னாடியே வந்து ப்ரிப்பேர் பண்ணணும்.
ஓ
இப்போ சில வீட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னா காலையில அம்மா தான் எல்லாத்தையும் எழுப்பி விடுவாங்க, புக்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பாங்க, பேக்ஸ் வந்து எடுத்து கொடுப்பாங்க, லஞ்ச் வந்து எடுத்து கொடுப்பாங்க, சாப்பாடு, இந்த மாதிரியான விஷயங்கள்.
ம்.
நீங்க எப்படி வீட்டில் எப்படி இருப்பீங்க?
நாளைக்கு தேவையான புக்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறது, ட்ரெஸ் எடுத்து வைக்கிறது, அப்புறம் மறுநாள் லஞ்ச் பாக்ஸ் கட்டி பேக்கில் போடுறது.
ம். அப்படியா? இது எல்லாமே நைட்டே செய்துடுவீங்களா?
நைட்டு வேறு லஞ்ச் பாக்ஸ் கட்டுறது காலை மட்டும் செய்யணும்.
காலையில புக்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறது, ட்ரெஸ் நைட் எல்லாம்.
நைட் ம்
வீட்டுல வந்து அம்மாவுக்கு வேலையே இல்லை போல என்ன?
செய்வாங்க, தலை கட்டிடுறது.
ஓகே, வேற என்ன வேலை செய்யுது உங்களுக்கு? ஸ்கூல் ரெடி பண்ணும் போகும்போது என்ன வேலையெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க?
டிஃபன் பாக்ஸ் சாப்பாடு போட்டு வச்சிருப்பாங்க, சில நேரம் நான் கட்டுறது.
அப்படியா? அது மட்டும்தான். இப்ப ஸ்கூலுக்கு யார் உங்களை கூட்டிட்டு போவாங்க? அம்மாவா அப்பாவா?
ரெண்டு பேரும்.
ரெண்டு பேரும். அது இப்ப சம்டைம் வந்து இவங்களோட போகணும் அப்படின்னு சொல்லி இல்லையா? இல்லையா?
இல்லை இல்லை
யார் கூட்டிட்டு போனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ ஸ்கூலை தாண்டி எங்கேயாச்சும் வெளியில போகணும், ட்ரிப் போகணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கு. நம்ம சாட்டர்டே சண்டே வந்துச்சுன்னு சொன்னா, அதாவது ஸ்கூல்ல ஹாலிடே வந்துச்சுன்னு சொன்னா எங்கேயாச்சும் வெளியில போகணும்னு ஒரு ஆசை இருக்குன்னு தானே? அப்படி ஆசை வந்திருக்கா? அம்மா அப்பா கூட்டிட்டு போயிருக்கிறாங்களா?
கூட்டிகிட்டு போயிருக்காங்க.
எங்க கூட்டிட்டு போனாங்க?
மியூசியம் கூட்டிகிட்டு போயிருக்காங்க, பார்க் கூட்டிகிட்டு போயிருக்காங்க, பீச் கூட்டிகிட்டு போயிருக்காங்க.
ம். ஓகே, இப்போ அந்த இடங்கள் எல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கும் உங்களுக்கு? என்ன ஃபீல் வரும்?
சந்தோஷமாக இருக்கும்.
சந்தோஷமா எப்படி அந்த சந்தோஷத்தை எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுவீங்க?
நிறைய விளையாடுவேன், பாட்டு பாடுவேன்,
ம். ஓகே, தனியா பாட்டு பாடுவீங்க?
பாட்டு பாடுவேன்.
வேற? அவ்வளவுதான். ஓகே, அப்ப உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெளியில வருவாங்களா எங்கேயாவது ஹாலிடே வந்து போகும்போது?
இல்லை
இல்லையா? ஏன் அது ரொம்ப ஒரு சோர்வா சொல்றீங்க, யாருமே வரமாட்டாங்க?
இல்லை
இந்த ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா?
இருக்காங்க, அவ்வளோ வெளியே வர மாட்டாங்க.
வெளியில வர மாட்டாங்க. உங்களோட வீட்டுக்கெல்லாம் வர மாட்டாங்க. க்ளோ உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இல்லையா?
வருவாங்க, பர்த்டே அன்னைக்கு வருவாங்க.
உங்களோட பர்த்டேக்கு லாஸ்ட் எப்போ வந்தாங்க?
ஓ லாஸ்ட்டாக போன வருஷம்
போன வருஷம். என்ன கொண்டு தந்தாங்க அவங்க?
ஃபர்ஸ்ட் புக்ஸ் எல்லாம் கொண்டு தருவாங்க.
ஓகே, அவ்வளோதான்.
ம்
அப்போ அந்த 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 கிஃப்ட் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் அவங்களோட பர்த்டேக்கு எல்லாம் போகும்போது திருப்பி அதை ரிட்டர்ன் கொடுக்கணும்ன்ற மைண்ட் இருக்கா?
இல்லை திரும்பி புதுசாக ஏதாவது வாங்கி கொடுப்பேன்.
இல்ல இல்ல, புதுசா தான் வாங்கி கொடுக்கணும். அதே அதே கிஃப்டை வந்து ரிட்டர்ன் பண்றது இல்ல.
ம்
அவங்களோட பர்த்டேக்கு போகும்போது நாம ஏதாச்சும் ப்ரெசென்ட் பண்ணத்தானே வேணும்.
ஆமாம்.
அப்படி ப்ரெசென்ட் பண்ணி இருக்கிறீங்களா?
ஓ
ஓகே, அப்ப அந்த கிஃப்ட் வந்து பார்த்த பிறகு அவங்க என்ன சொன்னாங்க? ஸ்பெஷலா ஃபீல் பண்ணாங்களா?
இது அழகா இருக்குன்னு சொன்னாங்க, இதுதான் இனிமேல் யூஸ் பண்ணுவேன்னு சொன்னாங்க.
ஆ, அப்படியா? அப்ப அது உங்களோட உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா அல்லது எப்படி?
பெஸ்ட் ஃப்ரெண்ட் தான்.
ஆ சரி, அவங்க எங்க இருக்கிறாங்க?
நானே கருமாவத்தேல.
கடைசி ஒரு கேள்வி. இப்போ கிரேட் சிக்ஸில் வந்து படிக்கிறீங்க.
ஆ ஆமாம்.
ஆஹ் எதிர்காலத்துல உங்களுக்கு ஒரு எய்ம் ஒன்று இருக்கும், சரியா?
ஓ
என்னவா வந்து வரணும் அப்படின்னு சொல்லி என்ன ஆசை இருக்கு?
டாக்டர் ஆகணும்னு ஆசை இருக்கு.
ஏன் டாக்டரா வரணும்னு ஆசை?
உயிர்களை காப்பாற்றணும்.
ம் ம் யாரு டாக்டரா வரணும்னு சொல்லி உங்களோட உங்களுக்கு சொல்லி தந்தது யாரு?
சொல்லி தந்ததுன்னு இல்லை,
அப்போ எப்ப எப்படி ஐடியா வந்துச்சு?
நிறைய டாக்டர்ஸை பார்த்துருக்கேன், நிறைய பேஷண்ட்டை பார்த்துருக்கேன்.
ஆ ஓகே,
இப்படி பார்க்குற நேரம் நானும் ஒரு டாக்டர் ஆகணும்னு ஆசை வந்துச்சு.
இப்போ பேஷண்ட்டை பார்க்கும்போது என்ன ஃபீல் பண்ணுவீங்க?
அவங்களோட பாவம்னு ஃபீல் பண்ணியிருக்கேன்.
ஓகே. அப்போ பேஷண்ட்டை பார்த்தா கட்டாயம் டாக்டர் ஆனால் தான் அவங்கள வந்து கொஞ்சம் கேர் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வந்து இப்போ டாக்டர்ஸை பார்க்கும்போது என்ன ஃபீல் பண்ணியிருக்கிறீங்க?
ஓ, இவங்கள வாக்கில் நானும் ஆகணும்னு.
ஆகணும். சரி, அப்போ அதுக்கு இப்போவே வந்து ஏதாச்சும் ப்ரிப்பேர் பண்ண தானே வேணும். டாக்டர் ஆகிறதுக்கு இன்னும் நிறைய வருஷங்கள் இருக்குது, படிக்கணும், யூனிவர்சிட்டி போகணும், எம்பிபிஎஸ் முடிக்கணும், அதெல்லாமே இருக்குது.
ஆ, ம் ம்
இப்போ இப்போ நீங்கள் அதுக்குரிய ப்ரிப்பரேஷன் என்ன வச்சிருக்கிறீங்க?
இந்த வாக்கில் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னால் இந்த வாக்கில் தான் செய்யணும், பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ சரி, ஓகே. அப்போ நீங்கள் எதிர்காலத்தில் ஒரு டாக்டராக வரணும்ன்றதுக்கு நாங்கள் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். சரியா? சரி, ஓகே. இன்றைய நாள சிறுவர் தினத்துக்காக எங்களுடைய கலையகத்துக்கு வருகை தந்தவங்க யாரு அப்படின்னு சொன்னா யோகேஸ்வரன் அஸ்விதா, ஸ்ரீ ஜெயவர்த்தனபுரம் இந்து வித்யாலயம். எனவே சிறுவர்களோடு இன்றைய நாள்ல வந்து நாங்க பேசுகின்ற போது அவங்களுடைய மனநிலை வந்து எப்படி இருக்கு, அவங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல அவங்களுடைய ஈடுபாடு வந்து எப்படி இருக்கு, எதிர்காலத்துல அவங்க என்னவா வந்து வரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுகின்ற நேரத்துல அவங்க செய்கிற முன் ஆயத்தங்கள் வந்து என்ன, அவங்கள சுத்தி நடக்கிற விஷயங்கள் என்ன, காலையில வந்து ஸ்கூலுக்கு போறாங்க, அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் ஸ்கூல்ல இருந்து வர்றாங்க, அதுக்கப்புறம் டியூஷன் போறாங்க, நைட் வந்து படிக்கிறாங்க. இந்த ஒரு ரொட்டீன்ல வந்து இருக்கும்போது அவங்க பார்க்கிற இந்த உலகம் அல்லது இந்த சுற்று வட்டாரம் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயத்தை நாங்க யோகேஸ்வரன் அஸ்விதா கிட்ட வந்து நாங்க கேட்டு தெரிந்து கொண்டோம். எனவே இன்றைய நாள் சிறுவர் தினம் வந்து கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே இன்றைய நாள்ல எங்களுடைய கலையகத்துக்குள்ள இன்னும் ஒரு ஒரு சின்ன பையன் ஒருத்தர் வந்திருக்கிறாரு. நாங்க அவர் கூடயும் நாங்க நிறைய விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்ள போறோம். அவர் எப்படி படிக்கிறாரு, அவருடைய லைஃப் ஸ்டைல் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை அவர் வந்து சொல்ல போறாரு. அவர் யாரு அப்படின்னு சொன்னா ஸ்ரீரஞ்சன் கபிலாஷ், ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர இந்து வித்யாலயம். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்க. அப்படியே சிரிச்ச மேனிக்கு வந்திருக்கிறீங்க.
ஓ,
ரைட், ஓகே. வீட்டுல எத்தனை பேர் உங்களோட வீட்டுல?
அஞ்சு பேர்.
அஞ்சு பேர். யார் யார் சொல்லுங்க?
நான், அப்பா, அம்மா, அக்கா ரெண்டு பேர்.
ஓகே. ஆ, அக்கா ரெண்டு பேர். ஸோ நீங்க தான் கடைசி பையன், குட்டி பையன், வாண்டு பையனா நீங்க?
ம்.
ஆ, இல்லையா?
இல்லை
ஆனா எனக்கு பார்க்க அப்படி தெரியல, நீங்க சரியான குழப்படி பண்ற ஒரு பையன் மாதிரி தான் விளங்குது. ஆ, அப்படிதானே?
இல்லை,
யாராச்சும் சொல்லி இருக்கிறாங்களா அப்படி?
அக்கா சொல்லுவாங்க.
அக்கா சொல்லுவாங்க. அக்கா சொன்னா சரியா தான் இருக்கு. ஆ? அது அம்மா சொன்னா கொஞ்சம் பிள்ளையா இருக்கும், அப்பா சொன்னா பிள்ளையா இருக்கும், ஆனா அக்கா சொன்னா சரியா தான் இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னா தம்பி மாதிரி நல்ல வடிவா வந்து ஜட்ஜ் பண்ணக்கூடியவங்க யாருன்னா அக்கா மாதிரி தான். அக்கா என்ன சொல்லுவாங்க?
அம்மா கிட்ட ஒரு ஒரு குறையா சொல்லுவாங்க.
என்ன குறை சொல்லி இருக்கிறாங்க உங்களை பற்றி சொல்லுங்க.
படிக்க மாட்டேன்.
ஓகே, படிக்கிறது இல்லையா நீங்க?
படிப்பேன்,
ஆ,
இந்த நேரமும் சொல்லியிருப்பாங்க.
ஓகே. வேற என்ன சொல்லுவாங்க குறை?
வேற ஃபோன் எடுத்து தான் மாட்டி விடுவாங்க.
விழுங்கள ஃபோன் எடுத்தா மாட்டி விடுவாங்க.
மாட்டி விடுவாங்க.
சரி, அவ்வளோதான். அப்ப அதுக்கு நீங்க என்ன ரியாக்ட் பண்ணுவீங்க? நீங்க என்ன சொல்லுவீங்க அக்காக்கு? அல்ல அம்மாக்கு என்ன சொல்லுவீங்க?
பொய்ன்னு சொல்லுவேன்.
பொய் சொல்லுவீங்களா?
பொய்ன்னு சொல்லுவேன்.
ஆ, அக்கா சொல்றது பொய் அப்படின்னு சொல்லி.
ம்.
சரி, அப்ப அக்காவுக்கு உங்களுக்கு தான் ஒரு சண்டை வரும் வீட்டுல. ஆ, டாம் அண்ட் ஜெர்ரி மாதிரி இருப்பீங்களா?
சின்னக்கா. ஆ.
அப்ப நீங்க குழப்படிக்கார பையனுன்னு சொல்லி சொன்னது என்ன சரிதானே? என்ன ரைட், ஓகே. ஸ்கூல்ல வந்து நீங்க எப்படி எப்படியான ஒரு பையன்?
மற்றவங்களுக்கு உதவி செய்வேன்.
உதவி செய்வீங்க. என்ன மாதிரியான உதவி செய்வீங்க?
ட்ராயிங் அந்த மாதிரிலாம் இருந்தால் பேப்பர் கொண்டு வந்தவங்களுக்கு பேப்பர் கொடுப்பேன்.
ஓகே.
பென், பென்சில் அந்த மாதிரி கொடுப்பேன்.
ம்.
மற்றது டீச்சர்ஸுங்களுக்கு இது பேக் அவங்க வேணும்னா கூப்பிடுவாங்க, எடுத்து தர சொல்லி.
ஆ, டீச்சர்ஸுக்கு பேக் எடுத்து தர சொல்ல சொன்னா எடுத்து கொடுக்குறது.
ம்.
ஓகே, வேற
வேறு தான்
வேற என்ன செய்வீங்க? அப்ப நீங்க ஒரு ஒரு என்ன சொல்றது, ஸ்கூல்ல வந்து ஒரு என்ன ஒரு பெட்டான போயா நீங்க? செல்லமா வந்து ஒரு போயை வந்து வச்சிருப்பாங்க கிளாஸ் ரூம்ல, அப்படியா? அப்படியான ஒருத்தங்களா? அத சொல்லும் போதே உதட்ட கடிச்சு கொண்டு சொல்றீங்களே நீங்க. ஆ? வெக்கமா நிமிந்து இருக்கணும். ஆ, ரைட். இப்ப உங்களுக்கு என்ன பாடம் வந்து பிடிக்கும்? என்ன சப்ஜெக்ட்?
சப்ஜெக்ட் வந்து மேக்ஸும் சயின்ஸும்.
சயின்ஸும் பிடிக்கும்.
மேக்ஸ்
என்ன என்ன காரணம் அது?
மேக்ஸ் நல்லா வரும்.
ம்.
கணக்கு கூட்டல் கழித்தெல்லாம் டீச்சர் படித்து கொடுக்குறது ரொம்ப பிடிக்கும்.
ம். ம்.
அது சம்மந்தமாக அதே மாதிரி தான் சயின்ஸுக்கும்.
சயின்ஸு.
ம்.
சரி, ஓகே. சயின்ஸ் பிடிக்கிறதுக்குரிய ரீசன் என்ன?
சயின்ஸ் வந்து கூட தெரிஞ்சுக்கலாம். இந்த ச சயின்டிஸ்ட் மாதிரி வேலை செய்வேன்.
ம். ஆ, வேலை செய்வீங்களா? இப்ப ஓகே.
சும்மா வீட்டில் இருந்து.
இப்ப வீட்ல இருந்து ஏதாச்சும் ஒரு புது விஷயத்த வந்து கண்டுபிடிக்கிறது, அல்லது ஏதாச்சும் ஒரு ஒரு விஷயத்த வந்து நாங்க பண்ணி அப்ப சயின்ஸ் சார்ந்து வந்து பண்றது அப்படின்னு சொன்னா என்ன விஷயம் பண்ணுவீங்க வீட்ல?
ம் ம். கார் செய்வேன். மோட்டர் மோட்டரை சுற்றி சுற்றி விளாடுவேன்.
கார் செய்வீங்க. ஓகே. Okay, okay.
பேப்பரில் யூடியூப்பை பார்த்து ஏதாச்சும் செய்வேன். ராக்கெட் அந்த மாதிரி.
Okay, okay, okay.
அவ்வளோதான்.
இப்ப அதெல்லாம் செய்யும்போது இப்ப அதுக்குரிய திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியிருக்கு தானே? சில வேள சிலது சில டைம் வந்து வீட்ல வந்து இருக்கும்.
ம். ம்.
சில நேரம் வெளியில காசு குடுத்து வாங்க வேண்டியிருக்கு.
ம்.
அதெல்லாம் காசு குடுத்து வாங்குவீங்களா? அப்ப வீட்ல வந்து அம்மா கிட்ட சொல்லி வாங்கும்போது அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்களா?
ம். சில நேரம் சப்போர்ட் பண்ணுவாங்க, சில நேரம் இல்லை.
இல்லையா? ஏன் சில நேரம் சப்போர்ட் பண்றது இல்ல?
சில நேரம் கையில் சளி இல்லைன்னா வேணாம்னு சொல்லுவாங்க, இருந்துச்சுன்னா வாங்கி தந்துடுவாங்க.
ஆ. ஓகே. ஓகே. இப்ப அப்படி நீங்க வேற என்ன விஷயங்கள வந்து பண்ணியிருக்கிறீங்க? இத தாண்டி சயன்ஸ் சார்ந்து வந்து பண்றதா இருந்தா?
கிளாஸில் வந்து மேக்னெட்டை யூஸ் பண்ணி பண்ணியிருக்கோம் சார் மூலமாக.
ம். ஓகே.
அந்த மாதிரி
அ மேக்னெட்ட யூஸ் பண்ணி என்ன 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 எக்யூப்மென்ட்ஸ் அது?
அது வந்து பெரிய பேசன் ஒன்று எடுத்து தண்ணி ஃபில் பண்ணி அதில் போர்டை வச் போ தட்டு மாதிரி ஒன்று வச்சு போர்டு வச்சு மேக்னெட் வச்சு செஞ்சு பார்த்துருக்கோம், இழுத்து இழுத்து.
ஓகே. ஓகே. அப்ப அது வந்து அந்த வாட்டருக்குள்ள ஓடுமா?
ம் சுத்த சுத்த இதான்.
ரைட். சுத் ஆ ரைட் ரைட். அது வந்து எக்ஸிபிஷனுக்காக செஞ்சதா அல்லது வேற?
இல்லை, சும்மா.
ஆ சும்மா வந்து செஞ்சது. அப்ப உங்களுக்கு அந்த சயின்ஸ் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய ஆர்வம் இருக்கா?
ம் ம்
ஆ ரைட். அப்படியே ஆர்வம் இருக்குன்னு சொன்னா அது சார்ந்த விஷயங்களை நீங்க எப்படி தேடி பார்ப்பீங்க? இப்போ யூடியூப்பா இருக்கலாம், சில வேளை ஃபிலிமா இருக்கலாம், படங்கள், அதெல்லாம் தேடி பார்ப்பீங்களா?
புக்கில், சயின்ஸ் புக்கிலே வாட்சி வாட்சி தேடுவேன், போடுவேன்.
ஓகே ஓகே. இப்போ பாட புத்தகம் சார்ந்து வே- அதை தாண்டி வேறு புக்கெல்லாம் படிப்பீங்களா?
வேறு புக்னால் வீட்டில் இருந்தால் அக்கா பேப்பர் கொண்டு வருவாங்க, அதில் சில வேலை இருக்கும்,
ஓகே.
அதில் வச்சு படித்தேன்
அதுல ப- அதுல பார்த்து சில விஷயங்களை வந்து தெரிஞ்சு கொள்வது.
தெரிஞ்சு.
இப்போ உங்களுக்கு சயின்ஸ் சார்ந்த விஷயத்துல வந்து ஆர்வம் இருக்குன்னு வீட்டை தெரியுமா?
ம்
என்ன சொல்லுவாங்க? என்கரேஜ் பண்ணுவாங்களா இல்ல அது இப்போ கொஞ்சம் நேரம் கண்டுக்காம?
அது வந்து மேக்ஸ் பாடத்துக்கு தான் என்கரேஜ் பண்ணுவாங்க.
அப்பயும் இதுக்கு என்கரேஜ் பண்றாங்க இல்ல?
எனக்கு வந்து இன்ஜினியரா.
இன்ஜினியர் ஆகும்.
ம் அதுக்கு மேக்ஸ் எல்லாத்துக்கும் இருக்கும், அஞ்சு பேத்துக்கும் இருக்கும்.
அது வந்து வீட்டுல விருப்பமா இல்ல உங்களுக்கு விருப்பமா? அஞ்சு பேருக்கும் விருப்பம்.
ம்
அப்ப சில வேளை வந்து இந்த ஐடியா இன்னும் கொஞ்சம் வருஷத்துல வந்து மாறுமா?
இல்லை, ஷூர்.
இல்லையா? ஷூரா? அப்ப சயின்ஸ்ல உங்களுக்கு ஆர்வம் இருக்கு. அப்ப அது அதுக்கு என்ன பண்ண போறீங்க?
அதுக்கும்
ஓகே, மேத்ஸ் நல்லா செய்வீங்க. அப்ப அதனால வந்து வீட்டுக்காரங்க சொல்றாங்க இன்ஜினியர் ஆகணும்னு. இப்ப சயின்ஸும் உங்களுக்கு வந்து ஒரு ஆர்வம் இருக்குது, நிறைய விஷயங்களை புதுசா கண்டுபிடிக்கிறீங்க, புதுசா செய்யறீங்க அப்படின்னு சொன்னா இப்ப அது உங்களுக்கு ஈஸியா வருதுன்னு சொன்னா அது சார்ந்த விஷயத்துலயும் போறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது தானே?
ம் ம்
அப்ப அதுக்கு ஐடியா ஏதாவது வச்சிருக்கிறீங்களா?
ம் ம் அதெல்லாம் பெரிய ஆளாக வந்து அப்படி தான்.
பெரிய ஆளா வந்தா பிறகு. அப்ப சம்டைம் பெரிய ஆளா வந்தா பிறகு ஐடியா மாறுமா?
இல்லை இல்லை.
இல்ல. சரி, ஓகே. இப்ப ஸ்கூல்ல வந்து நீங்க இது எல்லாத்தையும் அஹ், நாங்க படிக்கிற அஹ், புத்தகம், எக்ஸாம் இதெல்லாத்தையும் தாண்டி வந்து வேற என்னென்ன விஷயங்களை வந்து நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணுவீங்க?
ம் ஸ்போர்ட்ஸ்,
ஓகே
ட்ராயிங்.
ஓகே. ஸ்போர்ட்ஸ் என்ன பிடிக்கும்?
ஸ்போர்ட்ஸில் ஃபுட்பால் தான்.
ஃபுட்பால்.
ம்
ஓகே. இப்போ நிறைய பேருக்கு வந்து இப்போ உங்களை மாதிரி ஏஜில் இருக்கிறவங்க நிறைய பேருக்கு கிரிக்கெட் தான் பிடிக்கும்.
ம்
மோஸ்ட்லி வந்து கிரிக்கெட் தான் சொல்லுவாங்க.
ம்
ஆனால் நீங்கள் ச ஃபுட்பால் வந்து சொல்லியிருக்கீங்க. என்ன ரீசன்? காரணம் என்ன?
ஃபுட்பால் பார்க்குறது அதனால் ரொம்ப பிடிக்கும், விளாடுவாங்க.
ஆ வீட்டில் வந்து பார்க்குறது. ஓகே.
ம்
ப்ராக்டிஸுக்கெல்லாம் போவீங்களா வெளியில்?
கொஞ்ச நாள் போனேன், இப்போ நின்ட்டேன்.
ஏன் போகல?
சரியில்லை, அது திருப்பி மாறணும், போகணும், திருப்பி போகணும்.
மாறணும். Okay okay. யார் உங்களுக்கு ஸ்போர்ட் ஃபுட்பாலில் வந்து யாரை பிடிக்கும்?
ரொனால்டோ, மெஸ்ஸி,
ரொனால்டோ. ஓகே. வேற? மெஸ்ஸி. வேற?
எம்பாப்பே.
ரெண்டு பேரையும் வந்து பிடிக்கும். சரி, இப்போ மச்செல்லாம் வந்து டிவியில வந்து பார்ப்பீங்களா?
ம்.
இப்போ கடைசி எந்த மேட்ச் பார்த்தீங்க?
கடைசியாக கிரிக்கெட் பார்த்தேன்.
ம் இல்லை, நான் கேட்குறேன் ஃபுட்பாலில் வந்து நீங்கள் எந்த மேட்ச் பார்த்தீங்க?
ஃபுட்பாலில் எந்த நிமிஷம் பார்க்கல.
பார்க்கல. சரி, ஓகே. இப்போ இதை தாண்டி வந்து ஸ்கூலுக்கு வந்து போகிறதா இருந்தால் இப்போ ஹோம்ஒர்க் செய்யணும், ஸ்கூலில் நடக்கிற கலை நிகழ்ச்சிகளில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்குங்க.
ம். ம்.
அதுக்கு நீங்கள் எப்படி நீங்கள் உங்களை தயார்படுத்துறீங்க?
அதுக்கு வந்து அக்கா ஹெல்ப் பண்ணுவாங்க.
ம்.
பேச்சு நிகழ்ச்சி எதுவும் நடந்தால் நான் அதில் எதுவும் போனேன்னா சில வேளை அக்கா அதெல்லாம் சொல்லி தருவாங்க.
ம்.
அதெல்லாம் பேச்சு சொல்கிறது எப்படி அப்படிலாம் சொல்லி தருவாங்க, எடுத்து தருவாங்க, எது சொல்லணும் அப்படிலாம்.
ம். ம்.
அப்புறமேல்
கடைசியாக எந்த பேச்சு போட்டியில் பார்ட்டி பார்ட்டிசிபேட் பண்ணீங்க?
பார்ட்டிசிபேட் பண்ணணும் மூணாந்தேதி.
மூணாம் தேதி.
ம்.
ஓகே. அப்போ அது இப்போ என்ன மாதிரியான பேச்சு போட்டி?
நான் சொன்னேன் சயின்ஸ்.
ஆ, சயின்ஸை பற்றியா?
ம்.
ஓகே, அதை பற்றி ஏதாவது ஒரு ரெண்டு மூணு லைன் சொல்கிறீங்களா?
ம்.
ம்.
இன்றைய எனது உரையின் தலைப்பு மின்சக்திக்குள் ஒளி கொண்டு வர வைத்த விஞ்ஞானி, அறிவியல் புரட்சி அளித்த விஞ்ஞானி அலெக்சாண்ட்ரோ வோல்டா. அலெக்சாண்ட்ரோ வோல்டா இத்தாலியில் பிறந்தார். இவ இவர் ஒரு இயற்பியலாளர் மற்றும் மின்னியற் விஞ்ஞானி. இவர் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டில் பிறந்தார்.
அப்போ இன்னும் சரியாக ப்ரிப்பேர் ஆகலை என்ன? டைம் இருக்குது தானே என்ன? ஏன்னா மூன்று நாள் வந்து மூணாம் தேதியா? ரைட். இன்னைக்கு இன்னைக்கு வந்து முதலாம் தேதி, அப்போ மூணாம் தேதி இன்னும் ரெண்டு நாள் வந்து இருக்கு. அதுக்கிடையில வந்து நல்லா இன்னும் நல்லா ப்ரிப்பேர் ஆகணும். இப்போ பேச்சு போட்டி அப்படின்னு சொன்னால் இப்போ ஆடியன்ஸுக்கு முன்னால் பேசும்போது, ஜட்ஜஸுக்கு முன்னாடி வந்து பேசும்போது நல்லா கம்பீரமாக வந்து பேசணும்.
ம்.
வார்த்தைகளெல்லாம் அப்படி தெளிவாக வந்து வரணும். தெளிவாக வந்து தான் நீங்கள் என்ன சொல்றது முதலாம் இடத்துக்கு வரலாம் இல்லையா?
ம். ம்.
அப்போ அக்கா கிட்ட இன்னும் கேளுங்க, இன்னும் கொஞ்சம் எனக்கு ட்ரைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி.
ம்.
சரியா? ஓகே. இப்போ ஸ்கூலுக்கு வந்து போயிட்டு வந்ததுக்கு அப்புறமாக டியூஷன் எல்லாம் போவீங்களா?
ம்.
ஓகே, எந்த டியூஷன் போறீங்க?
இங்கிலீஷ், சிங்களம்.
ஓகே, சிங்களம் ரெண்டுக்கும் தான்.
மேக்ஸுக்கும் சயின்ஸுக்கும் போனேன். அவர் வந்து அவரோட எக்ஸாம் முடிஞ்சோட்டி ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொன்னார்.
ஆ, ஓகே. அப்போ அது இப்போ வந்து அதுக்கு வந்து போகிறது இல்லை.
ம்.
ஓகே. இப்போ வேறு என்னென்ன பாடத்துக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக போகணுமென்ற ஆசை இருக்கு?
வேறு ஹிஸ்ட்ரி
ம். ஹிஸ்ட்ரி கஷ்டமா?
அவ்வளோ இல்லை.
ம். அப்போ கொஞ்சம் கஷ்டம்.
ம்.
எதனால் அது கஷ்டம்?
வந்து கூட நோட்ஸ் இருக்கு.
நோட்ஸ் இருக்குமே என்ன, அதை கொஞ்சம் மெமரியில் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
ம்.
அதில் நிறைய பேர் எல்லாம் இருக்கும், ஆண்டுகள் நிறைய இருக்கும், என்ன அதெல்லாம் கஷ்டமா இருக்குமா?
ம். ம். ம்.
என்ன செய்யலாம் அதுக்கு?
இதுதான் கிளாஸ்.
ஆ, விளங்கல.
கிளாஸ் கிளாஸ் ம்.
எக்ஸ்ட்ரா கிளாஸ் வந்து போகணும். இப்போ எக்ஸ்ட்ரா கிளாஸ் வந்து போனாலும் கூட அங்கே மெமரிஸ் பண்ணணுமே, அப்போ அதுக்கு என்ன செய்யலாம்?
அதுக்கு வீட்டில் திருப்பி வந்து படித்து
படிக்கிற அப்போ வீட்டில் எவ்வளோ நேரம் படிப்பீங்க?
வீட்டில் ஒரு அரை மணி நேரம்.
அரை மணி நேரமா? அது போதுமா?
ம்.
அரை மணி நேரம் படிக்கிறது போதுமா?
காணாது என்ன? அப்ப ஹிஸ்டரியை வந்து இன்னும் நல்லா படிக்கணும். அந்த இயர்ஸ் எல்லாத்தையும் வந்து நீங்க ஞாபகத்துல வச்சுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா ஆஹ் அதை வந்து என்ன சொல்றது, அதை நீங்க படிக்கிற டைமை இன்னும் கொஞ்சம் கூட்டிக் கொள்ளணும்.
ம்.
கூட்டிக் கொண்டா தான் அதெல்லாம் ஞாபகத்துல நிற்கும். ஏண்டா ஹிஸ்டரியை பொறுத்தவரை நோட்ஸ் தானே கூட.
ம்.
அப்ப அவங்க என்ன கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நாங்க ஆஹ் எழுதணும் இல்லையா?
தயார். ம்.
சரி, ஓகே. இப்ப கடைசியா ஒரு கேள்வி.
ம்.
உம் இப்ப கிரேட் சிக்ஸ்ல படிக்கிறீங்க இல்லையா?
ம்.
ஓகே, எதிர்காலத்துல என்ன வரணும்னு ஆசை இருக்கு?
இன்ஜினியர்.
இன்ஜினியர்.
ம்.
ஓகே, ஆரம்பத்துல சொல்லிட்டீங்க என்ன, இன்ஜினியரா வந்து வரணும், அது அம்மா அப்பாவோட விருப்பமா வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி.
ம். ம்.
ரைட், ஓகே. நீங்க ஒரு இன்ஜினியரா வந்து வரணும். வருங்கால இன்ஜினியரோட நான் வந்து பேசிட்டு இருக்கிறேன்னு சொல்லி நினைக்கும் போது எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம்.
சரியா? ஓகே, எங்களுடைய நிகழ்ச்சிக்கு வந்து நீங்க வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைய சிறுவர் தினத்துல ஆஹ் உங்களை மாதிரியான ஆட்கள் என்ன மாதிரியெல்லாம் நீங்க யோசிக்கிறீங்க? அல்லது நாங்க பொதுவா வந்து சிறுவர்களை வந்து பார்க்கும்போது அவங்களுடைய உலகம் வந்து எப்படி இருக்கும், அவங்க எதை பற்றி அதிகமா வந்து சிந்திக்கிறாங்க, அவங்களுடைய யோசனைகள் வந்து எப்படி இருக்கும், ஆஹ் அன்றாடம் வந்து ஆஹ் அவங்களுடைய லைஃபை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் அவங்களுடைய மைண்டில் ஓடிட்டு இருக்கிற முழுமையான விஷயமே என்ன அப்படின்னு சொன்னா கல்வி. காலையில வந்து எழும்பி பாடசாலைக்கு வந்து போறது, பாடசாலை கல்வியை வந்து முடிக்கிறது, அதுக்கப்புறமா அந்த டியூஷன் போறது, இந்த மாதிரியான ஒரு விஷயம்தான் அவங்களுடைய இப்ப இருக்கிற காலகட்டத்துல அவங்களுடைய வாழ்க்கையை வந்து முழுமைப்படுத்துகின்ற விஷயமா வந்து காணப்படுது. எனவே அந்த சூழ்நிலையில அவங்களுடைய எண்ணங்கள் வந்து எப்படி இருக்கிறது, அவங்க சார்ந்த விஷயங்கள்ல அவங்க எப்படி வந்து பயணிக்கிறாங்க, அவங்களுடைய ஆசைகள் வந்து எப்படி இருக்குது, அவங்களோட இருக்கிறவங்களோட அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் எப்படி வந்து மாறுகிறது அப்படின்னு சொல்லி ஆஹ் இப் இந்த மாதிரியான ஆஹ் ஆஹ் சின்ன பசங்களை வந்து நாங்க சந்திக்கும் போதுதான் அவங்களை வந்து புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. எனவே இன்றைய நாள்லையும் இந்த சிறுவர் தினத்தை எங்களுடைய நிகழ்ச்சியில ஆஹ் இந்த இரண்டு சிறுவர்களையும் வந்து அழைத்து அவங்களோட நாங்க அளவலாவியது எங்களுக்கும் ரொம்ப பெருமையா வந்து காணப்படுகிறது. எனவே கடைசியாக இன்றைய தினத்தில் சிறுவர் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்ற அத்தனை சிறுவர்களுக்கும் எங்களுடைய நிகழ்ச்சியின் சார்பான இனிய வாழ்த்துக்களை மறுபடியும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.